Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. பத்தொன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் பன்னிரெண்டு மணி விற்பனை பதிவில் நாம் இன்னைக்கு ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயோ கூகுள் மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யலாமுங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம வந்து விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே நாற்பத்தைந்து கிலோ எடையில் வருதுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்று வட்டாரம் நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு ஈரப்பதமிக்க தீவனம் நாற்பத்தைந்து கிலோ ஐநூற்றி ஐம்பதுக்கும் வர தீவனம் நாற்பத்தைந்து கிலோ ஆயிரத்தி நூறுக்கும் ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுக்குறோங்க. அது தொடர்பான சந்தேகங்கள் விளக்கங்களுக்கு பதிவுக்கு கீழே வர்ற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்கலாமுங்க. விற்பனை பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. இருபது நாள் ஆன மயிலை காளை கண்ணோட பெருங்கூட்டு காங்கேயம் மயிலை மாடுங்க. நல்ல ஏற்றமான திமில் அமைப்பு, நல்ல கொம்பு தலை, சுழி சுத்தம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மூணாவது ஈத்து மயிலை மாடுங்க. இருபது நாள் ஆன மயிலை காளை கண்ணோட கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. பாலோட அளவீடு நேரம் இரண்டு லிட்டர் கறந்துட்டு கண்ணுக்கு விடுற அளவுக்கு இருக்கும். மாடு நல்ல ஏற்றமான திமில் அமைப்புங்க. நல்ல புறவி ஏத்தம், நல்ல முகஜாடையில் தெளிவான ஒரு மாடுங்க. காங்கேயம் மாடு நல்ல முகஜாடையில் ஈத்து மாடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். இருபது நாள் ஆகுதுங்க காலை கண்ணுக்கு. கறவைக்கு கால் அணைக்காமல் கறக்கலாம். வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. மாடு நல்ல அழகு லட்சணம்ங்க. தரமான மயில காலக்கண்ணு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு கறவை எதிர்பார்க்கலாம். விற்பனை விலை நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. நேரில் வந்து பார்த்தீங்கனாலும் வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுமானதுங்க. அடுத்தது மூணாவது ஈத்து மயிலை மாடுங்க. இந்த ஈத்தில் வந்து பார்த்திங்கன்னா இரட்டை கன்றுகள் இனி இருந்ததுங்க. ஒன்று வந்து காளைக்கன்று, ஒன்று வந்து கிடாரி கன்று. கிடாரி கன்று மாட்டினுடைய உரிமையாளர் வச்சுக்கிட்டாங்க. மாட் காளைக்கண்ணோட மட்டும்தான் மாட்டை மட்டும் விற்பனைக்காக கொடுத்துருக்குறாங்க. மாடு நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. காளை கன்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரண்டு மாதங்கள் ஆகுதுங்க. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமாக நிற்குங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் ரெண்டு கன்றுக்குமே தெளிவாக தாட்டிகிட்டு இருந்தது. அது போகவும் ஒரு லிட்டர் பீச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. அந்தளவுக்கு மாடு கறவையில் நல்ல கெட்டிக்காரன் மாடுங்க.
மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தம். மூணாவது ஈத்து காளை கன்று இரண்டு மாதங்கள் முடிஞ்சிருச்சுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். நேரம் இரண்டு லிட்டர் பால் நம்ம கறந்துக்கலாம். காங்கேயம் மாடு ரெட்டைக்கண் போட்ட மாடு காலக்கண்ணோட மாடு கன்று சுழி சுத்தத்தில் கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிற மாதிரி ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த கன்று மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை நாற்பதாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா எல்லா காங்கேய மாடுகளும் இரட்டை கன்றுகள் அப்படி ஈரா ஈனாதுங்க. ஆயிரம் மாடுகளுக்கு ஒரு மாடு இரட்டை கன்று ஈனுவதே ஒரு பெரிய விஷயம். ரெண்டு கன்றுக்கும் பால் தாட்டி அது போக வீட்டு பாலுக்கும் இருக்குதுன்னா மாடு வந்து நல்ல கறவைத்திறன் வரக்கூடிய மாடுங்க. நல்ல மடிகால் சுத்தம், கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். நேரம் இரண்டு லிட்டர் பால் கறந்துக்கலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை நாற்பதாயிரம் ரூபாய்ங்க. நல்ல தரத்தில் பெருங்கூட்டில் வட்டக்கொம்பு மயிலை மாடு தரமான காலக்கண்ணோட வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். குடல் புழு நீக்கம் பண்ணி கொடுக்குறோங்க. வண்டி ஏற்றும் போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு, கழுத்து கட்டி எல்லாமே புதுசு போட்டு தான் கொடுக்குறோம். வெளி மாவட்ட நண்பர்களுக்கு கட்டாயமாக ஜாயிண்ட் வாடகை ஏற்படுத்தி கொடுக்குறோங்க. ஏன்னா ஜாயிண்ட் வாடகை அமைய அமைக்காமல் நம்ம எந்த மாடுகள் கன்றுகளையுமே நம்ம வந்து அனுப்புறது இல்லைங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் ஆனால் கூட அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டு போய் இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாம் ஈத்து பெருங்கூட்டு வட்டக்கொம்பு மயிலை மாடுங்க. இரண்டு மாதங்களான மயிலை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. மடிக்கூச்சம் இல்லைங்க, உடல் கூச்சம் இல்லை, எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். நேரம் இரண்டு லிட்டர் பால் கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். கண்ணுக்கு இரண்டு மாதம் ஆச்சு. நல்ல தரமான கன்று. மாடு வந்து அவ்வளோ ஒரு குணமான மாடுங்க. மாடு கண்ணு சுழி சுத்தம்ங்க. காங்கை மாட்டுப்பால் நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கணும். நம்ம கட்டுத்தரைக்கு நல்ல பெருங்கூட்டு மாடாக வேணும். கறவை ஒழுக்கமாக நிற்கணும். அதே மாதிரி மடிக்கூச்சம் இல்லாமல் உடல் கூச்சம் இல்லாமல் எங்கே வேணாலும் தொட்டு நீவுற மாதிரி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க கூட வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்து வாங்கிக்கலாங்க. மாடு நல்ல உடல் அமைப்பு, நல்ல ஏற்றமான திமிழ், வாழை இறக்கம், காலக்கண் நல்ல தரமான காலக்கண் என எல்லா பொறுப்புலையுமே இருக்குதுங்க. தரமான மூன்றாம் ஈத்து பெருங்கூட்டு மயிலை மாடு அறுபது நாள் ஆன மயிலை காளை கண்ணோட மாடு கண்ணு சுழி சுத்தத்தில் நேரம் இரண்டு லிட்டர் கறவையில் எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கிற மாதிரியான குணத்தில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை கண்ணையும் தேர்வு செய்யலாமுங்க. மாடு கண்ணே இல்லாமல் வெறும் மாடாக இருந்தாலும் மாட்டினுடைய சந்தை மதிப்பாக முப்பத்தையாயிரம் ரூபாயிலிருந்து முப்பத்தேழாயிரத்துக்கு விற்குங்க. காலக்கண்ணை பிரித்து விற்றோம்னா கூட ஏழு டு எட்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை ஆகுங்க. பால் கறந்துட்டு விற்றீங்கனாலும் கண்டிப்பாக கன்று மாடு நஷ்டத்தை ஏற்படுத்தாது. பால் கறந்தது போக மீதி திருப்பி விற்றாலும் நமக்கு லாபத்தை தான் கொடுக்கும். ஆனால் நல்ல குணத்தில் நல்ல பெரும் மாடுங்க. காலக்கண் நல்ல நெட்டுப்போக்கில் நல்ல காலக்கண்ணாக வந்து சேரும். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. வேணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க.
நாள்தோறும் மதியம் பன்னிரெண்டு மணிக்கு முன்னாடி வந்தீங்கன்னா அன்றைய விற்பனை பதிவு, அடுத்த நாள் போடக்கூடிய விற்பனை பதிவு என ஒரே இடத்துல ஒரு பத்துலேருந்து ஒரு பதினைந்து மாடுகளை ஒரே இடத்துல பார்க்கலாம். பார்த்துட்டு உங்களுக்கு எந்த மாடு எந்த கன்று பிடிக்குது அதுக்கு வந்து அட்வான்ஸ் பண்ணலாம். மாடுகள் தொடர்பாக இருக்கிற சந்தேகங்களுக்கு நீங்கள் விளக்கங்களை கேட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. அதனால் ஒவ்வொரு பதிவும் முழுமையாக கேளுங்க. இரண்டு நிமிடம் ஓடுற மாதிரியான பதிவு தான் நம்ம சொல்கிறோம். அதனால் வந்து பதிவையும் பதிவுக்கான விளக்கத்தையும் கேட்டுட்டு நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. அடுத்தது மாடு வந்து பார்த்திங்கன்னா மூணாம் ஈத்து கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. இனி ஈனுன்னா நாலாவது ஈத்துங்க. மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதம் ஐந்தாம் ஐந்தாம் தேதி மயிலக்காலை இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. நாலு மாதம் முடிஞ்சு அஞ்சு நாள் செனை உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். கிடாரி கண்ணுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மாதம் ஆச்சுங்க. மாடு கறவைக்கு கால் அணைக்காமல் பாலுக்கு நிற்கிது. எட்டு மாதமாக கறந்துட்டு இருக்குதுங்க. இப்பவும் காலையில் வந்து ஒரு ஒன்று ஒன்றரை அந்த மாதிரி கறந்துட்டுருக்குறாங்க. மாடு நாலு மாதம் ஐந்து நாள் செனை உறுதி செய்யப்பட்டிருக்குது. கன்று மாடாக வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை வந்து நாலு மாதம் அஞ்சு நாள் செனை உறுதி செய்யப்பட்ட மாடு வேணாலும் தனியாக எடுத்துக்கலாம். கன்று வேணாலும் தனியாக எடுத்துக்கலாமுங்க. செனை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணாயிரம்ங்க. கிடாரி கன்றோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினையாயிரம் ரூபாய்ங்க. இரண்டும் சேர்த்து நாற்பத்தி எட்டாயிரம்ங்க. கண்ணுக்கு எட்டு மாதம் ஆச்சு மயில கிடாரி கன்று. மாட்டுக்கு நாலு மாதம் அஞ்சு மாதம் செனை, நாலு மாதம் அஞ்சு நாள் செனை முடிஞ்சது. மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. கறவைக்கு கால் அணைக்காமல் கறக்கும். இளம் கறவையில் நேரம் இரண்டு ப்ளஸ் இரண்டு கறந்துருக்கிறாங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்கு நாலு காம்பில் பால் வர்றதுக்கு பாலுக்கு நிற்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. கன்று மாடாக நீங்கள் எடுக்கிறனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டுமே நல்ல மாடு. ரெண்டு மாடும் நல்ல தரமான மாடுங்க. கண்ணும் தரமான கன்று, கிடாரி கன்று. ரெண்டு குணத்துலையும் இருக்குது. கால் அணைக்காமையும் பால் கறந்துக்கலாம். மாடு தனியாக முப்பத்தி மூணுங்க, கன்று தனியாக பதினஞ்சுங்க. இரண்டும் சேர்த்து நாற்பத்தி எட்டு. எது வேணாலும் நீங்கள் தனித்தனியாக எடுத்துக்கலாமுங்க. இன்னும் ரெண்டு நேரம் வந்து கன்று ஊட்டிகிட்டு இருக்குதுங்க. ஒரு நேரம் அவங்க பால் வந்து காலையில் மட்டும் ஒவ்வொரு லிட்டர் கறந்துட்டு இருந்திருக்கிறாங்க. ஒன்று ஒன்றரை வரைக்கும் கறந்துட்டு இருந்திருக்கிறாங்க. இளம் கறவையில் நேரம் இரண்டு லிட்டர் கறவை கண்டிப்பாக வருங்க. அதனால் உங்களுக்கு தேவைப்படும் மயிலை மாடு இந்த மாடாக இருந்ததுன்னா பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். கன்று முதல் தரமான கிடாரி கன்றுங்க. கன்று மாடாக வேணாலும் வச்சுக்கலாம், தனித்தனியாக வேணாலும் வச்சுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்துங்க. ஆறு மாதம் சினைங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. அவங்க வந்து காராம்பசு காளைக்கு போட்டிருக்கிறாங்க. கன்று மயிலை கண்ணும் போடலாம், காராம்பசு கண்ணும் போடலாமுங்க. அதனால் காங்கேயங்கன்று போடுறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோங்க. இப்போ நம்ம வீட்டில் ஒரு குறா மாடு நேற்றைய பதிவில் போட்ட மாடு வந்து பார்த்திங்கன்னா குறா மாட்டுக்கு மயிலை காலை இனச்சேர்க்கை பண்ணி காராம்பசு கன்று கிடாரி கன்று பிறந்திருக்குதுங்க. அதனால் வந்து இதற்கு காராம்பசு காலை இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் மயிலை கன்று போட்டாலும் போடலாம், காராம்பசு கன்று போட்டாலும் போடலாமுங்க. நாலாவது ஈத்துங்க. ஆறு மாதம் சினை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை. பழைய வர்க்கத்தில் நல்ல திருவுகும்பில் தெளிவான ஒரு ஷோ குவாலிட்டியான மாடுங்க. இந்த மாதிரியான நல்ல ஏற்றமான திமிழ் அமைப்பு, புறவி ஏற்றம், வால் இறக்கம், மடிகால் சுத்தம், மடி தொட்டு பார்க்குறதுக்கு, நீவி பார்க்குறதுக்கு இந்த மாதிரிலாம் எல்லா மாடுகளும் வர்றதில்லைங்க.
கொம்பு திருவுகொம்பு மாடுங்க. அதாவது அரண்மனைகளில் பழைய கோட்டைகளில் இருக்கிற மாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா வெளார் கொம்பு மாடு இருக்கும். இந்த மாதிரி திருவுகொம்பு மாடு இருக்குங்க. இந்த மாதிரியான மாடுகளை தான் நம்ம பழைய வர்க்க மாடுன்னு சொல்கிறோம். செனைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். காங்கேயங்கன்று போடுறதுக்கு, நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு, மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் இருக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டு. விற்பனை விலை நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. இதை போன்று நீங்களும் நேரடியாக விற்பனை பதிவுகளை மேற்கொள்ள முடியும். சிவகிரி கேட்டில் ஃபார்மோட ஃபேஸ்புக்கில் நீங்கள் ஃபேஸ்புக் குரூப்பில் நீங்கள் உங்களுடைய பதிவுகளை போஸ்ட் பண்ணலாம். கீழே தொலைபேசி எண், விலை விவரம், ஊர் மாவட்டத்தை பதிவு போட்டிங்கன்னா வாங்குறவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உடனடியாக கூப்பிடுவாங்க. நீங்கள் ஈரோடு மாவட்டம் சுற்றளவுக்குள்ளே ஏதாவது மாடுகள் வாங்கியிருக்கிறீங்க, வேறு பதிவுகளை பார்த்துட்டு வெளி மாவட்ட நண்பர்கள் வாங்கியிருக்கீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஜாயிண்ட் வாடகை வேணுனாலும் எங்களை அணுகலாமுங்க. நாங்கள் விற்கிற மாடுகளுக்கு மட்டும்தான் ஜாயிண்ட் வாடகைன்னு இல்லைங்க. யார் மாடு ஈரோடு மாவட்டம் சுற்றளவில் வாங்கியிருந்தாலும் அவங்கவுங்க மாவட்டத்துக்கு போகிறதுக்கு எங்களால் முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையும் ஏற்படுத்தி கொடுக்குறோமுங்க. வீட்டுக்கு கண்டிப்பாக ஒரு நாட்டு மாடு வேணும். அது எந்த பகுதியினுடைய நாட்டு மாடாகவும் இருக்கலாம், யார்கிட்ட வேணாலும் வாங்கியிருக்கலாம். கண்டிப்பாக நம்மளுடைய குழந்தைகளுக்கு நாட்டு மாட்டு பால் கொடுக்கறதை உறுதி செய்தல் அவசியம் நம்ம பண்ணணுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்று ஈத்துக்கள் ஈனிய நாலாவது ஈத்து வட இந்திய மாடுங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நாட்டுக்கன்று போடுறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். கறவைக்கு கால் அணைக்காமல் நிற்கும். நாலு காம்பில் பால் வரும். இன்னும் வந்து பத்து நாளில் கன்று போட்டுரும். பாலோட அளவீடு வந்து எட்டு லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாமுங்க. காலையில் நாலு, சாயங்காலம் நாலு கறந்துக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஈத்து நாலாவது ஈத்துங்க. சுழி சுத்தமாக இருக்குது. வட இந்திய கன்று போடுறதுக்கு மன்னிக்கோங்க, நாட்டு கண்ணுக்கு திமிழுள்ள கன்று போடுறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்குறோம். சுழி சுத்தமாக இருக்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். இன்னும் பத்து நாளில் கன்று போடுங்க. நமக்கு ஒரு எட்டு லிட்டர் பால் ஒரு நாளைக்கு தேவைப்படுது. கால் அணைக்காத மாடாக, நாட்டுக்கன்று போடுற உத்தரவாதத்தோடு இருக்கிற மாடாக, யார் வேணாலும் பிடிச்சிக்கிற விதத்தில் மடிக்கூச்சம் இல்லாமல் உடல் கூச்சம் இல்லாமல் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த செவலை மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. கொம்பு வட்டக்கொம்பு அமைப்புங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. எல்லோரும் எதிர்பார்க்குறது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாலு லிட்டர் பால் வேணும், கால் அணைக்கக்கூடாது, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற விதத்தில் வேணும், சுழி சுத்தமாக வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இது லோக்கல் மாடு தாங்க. அதனால் வந்து கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். ஒரே கட்டத்திரையில் மூணு ஈத்தா கறந்த மாடுங்க. நல்ல உடல் அமைப்பு, ரெட்டநாடி உடம்பு, நல்ல திமிழ் அமைப்பு, வால் இறக்கம், மடிகால் சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க மேலே வர்ற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். வீடியோ பதிவு பார்த்துட்டும் நீங்கள் நேரில் வந்தும் பார்க்கலாமுங்க.
நாட்டுக்கன்று போடுங்க. நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது. பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. இந்த உத்தரவாதம் உண்டு. நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வெளிச்சத்தில் வந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு மாடுகள் கன்றுகள் பற்றி ஒரு தெளிவான புரிதல் இருக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்து ஒரு பால் மயிலை குட்டை மாடுங்க. கன்று பார்த்திங்கன்னா மயிலை கன்று, குட்டை காலை கன்று போட்டிருக்குதுங்க. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாள் ஆச்சு. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறக்கிற மாதிரி தான் பதிவே நம்ம இன்றைக்கி போட்டிருக்கிறோங்க. மாடு வெகு தொலைவிலேருந்து வந்ததுனால நாம் இன்றைக்கி வந்து முழுமையாக கறக்கிற வீடியோ போடலை. நம்ம இடத்துல பாலுக்கு எந்த மாதிரி நிற்கிதுங்கிற பதிவுக்காக தான் இந்த பதிவு போட்டிருக்கிறோங்க. மாட்டினுடைய உயரம், குட்டை மாட்டினுடைய உயரம் மூன்றரை அடி இருக்குதுங்க. கன்று குட்டை கன்று காலை கன்று பத்து நாள் ஆகுது. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். நல்லா பக்குவம் பண்ணி நல்லா தாளி விற்கிறவங்களுக்கு ஒன்றையும் ஒன்றும் கறக்கலாம். குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு லிட்டர் கறக்கலாமுங்க. இதற்கு முன்னாடி வச்சுருந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒன்றே கால் சாயங்காலம் ஒன்றே கால் பீச்சணும்னு சொன்னாங்க. நம்ம இன்னைக்கு காலையில் வந்து வெகு தொலைவில் வந்து பீச்சி பார்த்தவங்க காலையில் ஒரு முக்கால் லிட்டர் பால் இருந்துச்சு. மாடு இன்னொரு நாலு நாள் டு அஞ்சு நாள் நம்ம இடத்துல இருந்ததுன்னா ஒன்றே கால் ஒன்று அந்த மாதிரியான கறவையை எதிர்பார்க்க முடியுங்க. குட்டை மாடு குழந்தை பாலுக்கு நேரம் ஒரு லிட்டருக்கு குறைவில்லாமல் பால் இருந்தால் போதும், விலை குறைவில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கன்று மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து பார்க்குறனாலும் பார்க்கலாமுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நிறைய இடங்களில் வந்து குட்டை மாடுகள் வந்து பல்வேறு விலைகளில் விற்பனை ஆகுதுங்க. அதாவது ஒரு லட்சத்துக்கு ரெண்டு லட்சத்துக்கு விற்பனை பதிவுகள் போடுறவங்களும் போடுறாங்க. சில ஆயிரங்களில் விற்பனைக்கு கிடைக்கிற இடத்துலையும் இருக்குதுங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் சுழி சுத்தமாக விலை குறைவாக கறவைக்கு நிற்கிற மாதிரி குட்டைகள் இருந்தாலும் சினையாக இருந்தாலும் கறவையாக இருந்தாலும் அந்த மாதிரியான பதிவுகள் தான் கொண்டு வர்றவங்க. இதனுடைய விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு கூப்பிட்டு தெளிவுபடுத்திக்கலாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.